இவருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் தனக்கு சமகிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேஸ் ராசியை விட்டு தனக்கு பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறாரு இந்த பயிற்சி என்ன மாதிரியான நன்மை மகரராசி சேர்ந்த குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவியர் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே படுத்திக் கொடுக்க இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார் திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க நல்ல வேலை கிடைக்க உயர் கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவின் அருள் மிக முக்கியம் இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தரும் அல்லது குருவின் பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தரும் அதே போல ஒருவருடைய வாழ்வில் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசி மிக மிக அவசியம் குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது ஒன்று குரு பார்வை மற்றொன்று கோபுர தரிசனம் இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக ஒரு சின்ன கதையும் உண்டு ஜோதிட சாஸ்திரத்தின் குருவான பிரகஸ்பதியிடம் தெய்வீக தன்மைகள் சாஸ்திரங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்காக சந்திர பகவான் சென்றாரு குரு பகவானும் தனக்கு தெரிந்த அனைத்து சாஸ்திரங்களையும் சந்திரனுக்கு கற்றுக் கொடுத்தாரு அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்ட சந்திரனுக்கு தனக்கு தான் அனைத்து தெரியும் தானே தெரிந்தவன் என்ற ஆணவம் ஏற்படுது சந்திரனினுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என குரு பகவான் முடிவு இதனால சந்திரனை அழைத்து பூமியில் தற்போது பிறந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை கணித்து சொல்லும்படி கூறினார் குரு பகவான் சந்திரனும் அந்த குழந்தையினுடைய ஜாதக கணக்குகளை ஆராய்ந்து எழுதினார் அந்த குழந்தைக்கு ஒரு வயது நிறை நிறைவடைந்த அந்த குழந்தைக்கு ஒரு வயது நிறைவடைந்ததும் பாம்பு கடித்து அந்த குழந்தை உயிரிழந்து விடும் என்பதையும் கணித்து சொன்னார் தந்திரனுடைய கணி பின்படி அந்த குழந்தைக்கு ஒரு வயது முடிவதற்கு சில நிமிடங்கள் மட்டுமே இருந்தது அந்த சமயத்துல சந்திரனை அழைத்து கொண்டு வான வீதியில் சென்றார் குரு அந்த குழந்தைக்கு என்ன நடக்க போகிறது என்பதை இருவரும் கவனித்துக் கொண்டிருந்தனர் சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தை படித்திருந்த தொட்டில் சங்கிலியில் மேலிருந்து ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து குழந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தது தான் கணித்தது சரியாக நடக்கிறது என்ற இருமா அப்புடன் குரு பார்த்து சிரித்தார் சந்திரன் ஆனால் குருபகவான் அந்த குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தார். தன்னை நோக்கி ஏதோ ஒன்று பளபளப்பாக வருவதை பார்த்த குழந்தை அதை பிடித்து விளையாட முயற்சித்து உற்சாகத்தில் கை கால்களை வேகமாக அசைக்க துவங்கியது இதனால் தொட்டில் வேகமாக ஆட துவங்கியது குழந்தையை நோக்கி வந்த பாம்பினுடைய தலை எதிர்பாராத விதமாக தொட்டில் சங்கிலியினுடைய ஒரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தனது தலையை மீட்கும் முயற்சியில் பாம்பு வேகமாக தனது உடலை சங்கிலியுடன் பின்னி முன்னும் பின்னும் அசைக்க துவங்கியது இதை பார்த்த குழந்தை மேலும் உற்சாகமாக குதிக்க துவங்கியதால் தொட்டில் இன்னும் வேகமாக அசைந்து இதில் பாம்பினுடைய வால் பகுதியும் மற்றொரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தொட்டில் சங்கிலி வேகமாக ஆடியதால் அதில் உடல் இறுகி பாம்பு உயிரிழந்தது குழந்தையும் முதல் வயதினை பூர்த்தி செய்து இரண்டாவது வயதில் அடியெடுத்து வைத்தது இதனை கண்டு அதிர்ச்சியும் தனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபம் கொண்டான் சந்திரன் தன் கணித்த குழந்தையினுடைய ஜாதகத்தை மீண்டும் சரிபார்த்தான் கணிப்பு சரியாகவே இருந்தது இதனால் பதற்றத்தில் ஜாதகத்தில் குரு பார்வை கூட இல்லையே அப்புறம் எப்படி குழந்தை உயிர் பிழைத்தது என குரு பகவானிடம் கேட்டார் சந்திரன் அதற்கு புன்னகையுடன் அமைதியாக பதிலளித்த குரு பகவான் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன அதுதான் நான் நேரிலேயே வந்து எனது முழு பார்வையையும் குழந்தை மீது செலுத்தி கொண்டிருந்தேனே அதனால் தான் இது நேர்ந்தது உனது ஜாதக கணிப்பு தவறில்லை ஆனால் அதனால் வந்த ஆணவம்தான் தவறு என சந்திரனுக்கு அவரின் தவறினை எடுத்து கூறி உணர்த்தினார் குரு பகவான் தனது தவறை உணர்ந்த சந்திரனும் குருவினுடைய பார்வைக்கு இருக்கும் மகிமையை புரிந்து கொண்டார் இது நவகிரகங்களில் ஒருவரான குருவினுடைய அருளுக்காக மட்டுமல்ல தான் கற்ற கல்வியால் ஆணவத்துடன் கற்றுக் கொடுத்த ஆசானனிடமே ஆணவத்துடன் நடந்து கொள்ள கூடாது என்பதை உணர்த்துவதற்காகவும் சொல்லப்பட்ட ஒரு கதை குரு இருக்கும் இடத்தை விட அவரது பார்வைப்படும் இடங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும் அதுபோல்தான் ஆசானின் ஆசியும் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவதற்கு மிக அவசியமான ஒன்று இதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் இப்படிப்பட்ட குருபகவான் தனது மாணவரான சுக்கிரனுடன் ஆட்சி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு குருவிற்கு சுக்கிரன் பகை என்றாலும் கூட சுக்கிரனுக்கு குரு ஆசிரியர் என்பதால் பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பயிற்சி அமையிருக்கு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல மகர ராசி சேர்ந்த உத்ராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு சுக்ரன் கேது ஆகியோரால் பல நன்மைகள் நீங்க இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாங்க ஜென்ம ராசியில் செயலரை சனியினுடைய இரண்டாம் பகுதியை குறிக்கிதுங்க அதுவரை ஆட்சி வீடாக மகரம் அமைந்திருப்பதால் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சாதாரண சிகிச்சையினால் குணம் ஏற்பட்டிருக்கும் குரு சுக்கரனுடைய நிலைகளினால மருத்துவ சம அளவுகளை சமாளித்திருப்பீங்க அது மட்டும் இல்லாம குரு பகவான் தற்போது சுக்கரனுடைய ஆட்சி வீடான ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா மகர ராசினி இந்த குரு பெயர்ச்சி அமை இருக்குதுங்க குடும்ப சூழ்நிலை ரீதியாக பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட இருக்குது குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க மகர ராசினருக்கு இருக்குது அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய மகர ராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவான் பராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது வேலை சுமை சக்திக்கு மீறியதாக தாங்க இருக்கும் இருந்தாலும் அதற்கான ஊதிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க அதே போல காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க குறிப்பாக மகர பொறுத்த பொறுத்தவரைக்கும் குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்விலும் ஏற்பட இருக்குது மகர ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய சிபராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பதால விலையை நிர்ணயம் செய்வது சற்று கடினமாக தாங்க இருக்கும் விற்பனையை தக்க வைத்துக் கொள்ள பாடுபட வேண்டியிருக்குங்க சக அவர்கள் முழு ஒத்துழைப்பையும் உங்களுடைய முயற்சிகளுக்கு மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த புதிய வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ஒருபாராத வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க மகர ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வி கல்வியில் முன்னேற்றம் நீடிக்குதுங்க வித்யாஸ்தானம் சுபபலம் பெற்றுள்ளதால மனம் பாடங்கள்ல படியுங்க படித்தவற்றை தேர்வுகள்ல பிள்ளை எழுத முடியுங்க அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளுக்கு சென்று பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு மகரராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வீட்டின் பூஜை அறையில் வியாழக்கிழமைகள்ல ஐந்து நெய் தீபம் ஏற்றி வருது வருது என தனிகரற்ற பணி பரிகாரமா அமையுதுங்க தனசராசினியர் மகரராசினியர்களுக்கு